ஒரு குழந்தைய நீங்க பார்க்கும்போது என்ன செய்வீங்க? அதை ஆசையா எடுத்து நீங்க ஆயிரம் முத்தம் கொடுப்பீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஆயிரம் முத்தம் கொடுக்கலாம், ஆனா அதுகிட்ட இருந்து ஒரு முத்தத்தை உங்களால வாங்க முடியாது. அது உள்ளன்போடு உங்களுக்கு கொடுத்தாதான் உண்டு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எவ்வளவோ நன்மைகள் செஞ்சிருப்பாரு. உங்க வாழ்க்கையில மகிமையான காரியத்தை செஞ்சிருப்பாரு. நீங்க அவருக்கு திருப்பி என்ன செலுத்துறீங்க? நீங்க இந்த வாரம் உங்க சபைக்கு போனீங்களா? இன்னைக்கு நீங்க வேதத்தை வாசிச்சீங்களா? இன்னைக்கு நீங்க ஜெபம் பண்ணீங்களா? இன்னைக்கு நீங்க நற்காரியங்கள் செஞ்சீங்களா? நீங்க கர்த்தருக்காக உண்மையா வாழ்றீங்களா? பரிசுத்தமா இருக்கிறீங்களா? ஆண்டவருக்காக கொடுக்குறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கர்த்தர் சொன்னாரா, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா? அதே கேள்வியை கர்த்தர் உங்ககிட்ட கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க? என்ன செய்வீங்க? கொஞ்சம் யோசிச்சு தான் பாருங்களேன்.